அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னுடைய மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உன்னுடைய ஆலோசனைகளை எல்லாம் அவர் நிறைவேற்றுகிறவர். நீ மரியாளைப் போல எதை குறித்தும் கலங்காமல் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற நல்ல பங்கை நீ தெரிந்து கொள்வாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உன்னுடைய ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீம நகதரபோ கபால் அகதுரி ஆலதலபோ ரியாந்துரி மனகதலபோ கபல் அகுதுனி மனகதல பாகதி நீகன கந்தன கதன மகப துமோன காலதலபோ ரியாலதலபோ துர மாதரி ஹந்து ரீமெனி பி கபோலகதல மஷப லகுந்து ரியாலது ரிமி கபனகதனமோ மினி ஹோலதல போகப ரகோதரி ஹாந்துரி மெனி தீரி மே கபரகதரபோ தியாந்தல போலகதல போகப லகுது நிஹானதன மோஷப லகதலியாந்தனமோ ரிமிக்கபோ ரஹோலது ரிஹாந்துரி மனகதலபோ ரிமானதர போஷப ரகுதுரிஹாந்துரி மனகதலபோ. ஏன் அநேக காரியங்களை குறித்து நீ கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலங்கி கொண்டே இருக்கிறாய்? ரீமனாலதர போஷப ரதூரிஹலதர போகப தூமனகதரபோ. உன் கவலைகளை, உன் பாரங்களை, உன் தேவைகளை நீ என் மீது வைத்து விடுவாயாக. நிகாலதலபோ துரிஹந்து ரீமனகதலபோ. உன் விண்ணப்பங்களை எல்லாம் ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் எனக்கு தெரியப்படுத்துவாயாக. ரீமே நீதி ரீபலாத ரஷபரத ரிஹந்து ரீமனகதரபோ. என் மீது விசுவாசமாயிருப்பாயாக. ரீமனாலத ரபோஷபல அகுந்து ரிஹாலதி நீமனகதலபோ. எனக்குள் சந்தோஷமாயிருப்பாயாக. ரீமனாலத ரபோகபல அகுது ரிஹானது நீமே நிகலகதரபோ. உன்னுடைய பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் லக்கை நோக்கி நீ தொடருவாயாக. நீகலாது ரபோரத ரிஹாந்து ரீமனகதலபோ. நான் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உன்னுடைய ஆலோசனைகளை எல்லாம் நான் நிறைவேற்றுவேன். நீம நாலத ரஹந்துரி மனகதலபோ. உன்னுடைய பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். நீம நாலத ரபோக்கப ரகதுரிகாலதரபோ. நீ கலங்கி கொண்டிருக்கிற காரியத்தில் நீ அதிசயத்தை காண்பாய், நீ அற்புதத்தை காண்பாய். நீ மானதர போஷபரகதரபோ ரீமானலாதரபோ கப ரகது ரீபலகதலபோ. எதை குறித்தும் கவலைப்படாமல் கலங்காமல் ரீமனாலதர ஹந்துரி மனகதலபோ என்னையே சார்ந்திருப்பாயாக. என்னுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற நல்ல பங்கை நீ தெரிந்து கொள்வாயாக.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னுடைய மன விருப்பங்களை உனக்கு நிறைவேற்றுகிறவர். உன் ஆலோசனைகள் எல்லாம் உனக்கு நிறைவேற்றுகிற தேவன். நீ ஒருபோதும் கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலங்காமல், எதை குறித்தும் கவலைப்படாமல் கலங்காமல், உன்னுடைய கவலைகளை, பாரங்களை, தேவைகளை எல்லாம் தேவன் மீதே வைத்து விடுவாயாக. உன்னுடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துவாயாக. நீ தேவனுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பாயாக. அவர் உன்னை அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் லக்கை நோக்கி நீ தொடருவாயாக. உன்னுடைய மன விருப்பத்தை எல்லாம் நான் நிறைவேற்றுவேன் என்று தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுகிறார். உன்னுடைய பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, நீ கலங்கி கொண்டிருக்கிற காரியத்தில் என்னுடைய ஆவியினாலே அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும் என்று தேவன் என்று உன்னை பார்த்து சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ ஒருபோதும் மார்த்தாளை போல அநேக காரியங்களை குறித்து நீ கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலங்காமல் மரியாளை போல தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற, தேவனுடைய பாதத்தில் விழுகிற நல்ல பங்கை நீ தெரிந்து கொள்வாயாக. நிச்சயமாகவே நீ அற்புதத்தை காண்பாய், அதிசயத்தை நீ காண்பாய். நீ கலங்கி நிற்கிற காரியத்தில் தேவ ஆவியினாலே நீ ஒரு விடுதலையை, ஒரு நன்மையை, ஒரு அதிசயத்தை நீ பெற்றுக்கொள்வாய். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய குடியிருப்பு இங்கே இல்லையே. உன் நிலையான குடியிருப்பு, நிரந்தர குடியிருப்பு அது பரலோக ராஜ்யமாயிருக்கிறதே. அந்த ராஜ்யத்திலிருந்து உனக்காகவே தேவன் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அந்த நிரந்தர ராஜ்யத்திற்கு உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ நம் தேவன் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறாரே. தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய மன விருப்பத்தின்படி தந்தருளி அவர்களுடைய ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிரந்தர நிலையான குடியிருப்பாகிய பரலோக ராஜ்யத்திற்கு தகப்பனே, உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. நீ மனகலதர போஷப லகுதூரி ஹாலத ரிஹந்த நகதர போகப லகலதலபோ ரியாலதல பாக்க மனகதர போஷப லகுது ரிஹாலது ரீ கதலபோ ரீம நகலதலபோ கம நகதுரி ஹாலதரபோ கம நகதரபோ ரீமாடதரபோ ஷபலகதுரி ஹாலத ரீமே கபரகதரி ஹாந்தனபோ ரீமினீகலகாலதலபோ கபரகதுரி ஹாலதர மக்கபருகந்தலகதலபோ ரீமானதரபோ ஷபாலகதுரி ஹாந்து ரீம நகலதலபோ ரீமானதரபோ ஷபாலகதுரி ஹாலதர மாக்கதுரி ஹாந்தரபோ ரீமினி பலதலபோ கபரகுந்துரி ஹாலதர மாக்கதிரி ஹாந்தனகதனமோ கபலகதுரி அனதனமோ ரிபோலதலபோ ஷபாரதுரி ஹாந்துரி மினிகாலதலபோ ரீமனராதரபோ கபாரதுரி ஹாந்துரி மனகதலபோ ரீமாக்கபோலகாலதலபோ தீகலஹாதரபோ ஷபலகதலபோ ரீமினீதி ரீகலாதரமோ கபோலுகந்த நிஹானதனமோ ரீமானதரபோ ஷபாலகதுரி ஹாலதுரி மினிகலகதலபோ. ஆம் தகப்பனே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, மனதுருக்கம் உள்ள தேவனே, ரிமானதரபா துரிகாலதரபா கனகதரபோ, உம்முடைய பிள்ளைகளுக்காக இரக்கம் செய்யும்படியாய் காத்திருக்கிறவரே, மனதுருகும்படியாய் எழுந்தருளுகிற தேவனே, ரியாலதரபா கபரகதரபோ, உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலைகள் அப்பா எதை குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஒரு மனக்கலக்கத்தோடு காணப்படுகிறார்களோ, நீ மனாலதலபா துரிஹாந்துரி மனகதலபோ, உம்முடைய பிள்ளைகள் கடந்து போகிற பாதையை நீர் அறிவீரப்பா. இந்த வேதனை மிகுந்த பாதையை, கவலையும் கலக்கமும் நிறைந்த பாதையை நீர் அறிந்திருக்கிறீர் தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளை காண்கிற தேவனாயிருக்கிறீரப்பா. மனிதரோ முகத்தை பார்க்கிறான், நீரோ உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை ஆராய்ந்து அறிகிற தேவனாயிருக்கிறீர் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய மன விருப்பத்தின்படி தந்தருளை அவர்களுடைய ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறீரப்பா. நீ மனாலதர ஹந்துரி மனகதலபோ, உம்முடைய பிள்ளைகள் கலங்கி நிற்கிற காரியங்கள தகப்பனே, நீர் ஒரு அற்புதத்தை அதிசயத்தை செய்வீராகப்பா. நீ மானகதலபோ கபலகதுரி ஹாலதுரி மனகதலபோ. அன்று மரியாள் தகப்பனே தன்னுடைய சகோதரன் லாசருவை இழந்த தகப்பனே கலங்கி நின்ற அந்த வேளையிலப்பா உம்முடைய பாதத்தில் வந்து விழுந்த அந்த நேரத்துல தகப்பனே, நீ மானகலதரபோ ஷபலகதலபோ நீ மானகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ, நீர் அற்புதத்தை செய்தீரே. மரியாளுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்தீரே. மரித்து 4 நாளான லாசருவை உயிரோட எழுப்பினீரே. நீ மானகந்துரி மனகதலபோ நீ மாக்கபோ ரகதலபோ. இப்பொழுது கூட ராஜா உம்முடைய பிள்ளைகள் எதை குறித்து கலக்கத்தோடு இருக்கிறார்களோ, எந்த சூழலில் இருக்கிறார்களோ, கர்த்தர் இப்பொழுது மனம் இறங்குவீராக, ஒரு அற்புதத்தை அதிசயத்தை செய்வீராக. நீமி நீதலகந்தும் நமாக்கபோலகாலதலபோ ரீமி நீதி ரீ பெக்கபோரகதலபோ ரீமானதலபோ ஷபரகதலபோ. அந்த மரியாளிடத்தில் இருந்த நல்ல குணாதிசயங்களை தரித்துக் கொள்ளுகிற பிள்ளைகளாய் ரீமா நாளாதரபோ எதை குறித்தும் கவலைப்பட்டு கலங்கி நிற்காதபடிக்கு, கவலையோடு காணப்படாதபடிக்கு, பற்பல காரியங்களை குறித்து கலக்கத்தோடு கவலைப்படாதபடிக்கு, மரியாளை போல தகப்பனே உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற, உம்முடைய பாதத்தில் விழுகிற, உம்மையே சார்ந்திருக்கிற, உம்மையே பற்றி கொண்டிருக்கிற நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுகிற பிள்ளைகளாய் ரீவாலதரபோ கபரகதரபோ உமக்குள்ளே தகப்பனே வாழ்கிறவர்களாய் ரீம நகாலதரபோ ஷப ரகுதூரியாலதரபோ எதை குறித்தும் கவலைப்படாமல் தகப்பனே தங்களுடைய கவலைகளை, பாரங்களை, தேவைகளை உம்மீது வைத்து விடுகிற பிள்ளைகளாய் தங்களுடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் உமக்கு தெரியப்படுத்துகிற பிள்ளைகளாய் ரியாலதரபோ துரிஹந்துரி மனகதலபோ உம்மையே நோக்கி பார்க்கிறவர்களாய், ஒத்தாசை ஒரு பர்வதமாகிய உம்மையே நோக்கி பார்க்கிறவர்களாய், உம்மையே சார்ந்திருக்கிறவர்களாய் ரியாலதரபோ கபரகதரபோ தங்களுடைய சுயத்தில் செயல்படாதபடிக்கு, மனித தயவை நாடி தேடி ஓடாதபடிக்கு ராஜா உம்மையே நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாய், உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிற நல்ல பங்கை தெரிந்து கொள்கிறவர்களாய், உம்மிடத்திலிருந்து அற்புதங்களை அதிசயங்களை பெற்றுக் கொள்கிறவர்களாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. நிகாலதல பாதுரி ஹந்துரி மனகதலபோ ரீபாலகதல ஹந்துரி மனகதலபோ உம்முடைய அழைப்பின் தகப்பனே பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிற பிள்ளைகளாய், எப்பொழுதும் உமக்குள்ளே மகிழ்ச்சியோடு இருக்கிற பிள்ளைகளாய், உம்முடைய பாதையை விட்டு தகப்பனே சாத்தானால வஞ்சிக்கப்படாதபடிக்கு, வஞ்சிக்கிற ஆவிகளால வஞ்சிக்கப்படாதபடிக்கு ரியாலதரபோ ஷமானதுரியாந்துரி மனகதலபோ உம்முடைய சித்தத்தின்படி அப்பா நீர் காட்டுகிறப்பா அப்பா தகப்பன நீதியான நேர்மையான சத்தியத்தின் பாதையில் நடக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. நீகா லதல மோஷப லதல மோகப ரகுதுரியாலதரபோ ரீமி நீதர ஹந்தல காதுன மோக்க பலகத ரியாலது ரீமக்க பனகதரபோ ரீமா நதர போஷப ரகதரபோ உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மறைமுகமாக செயல்படுகிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் ரீபா லதர போக்கப லகதுர பாலதலபோ திசை திருப்புகிற ரீமா நகதலபோ உமக்கு விரோதமாக திருப்புகிற ரீமா நகதலபோ துரி ஹந்துரி மினிகப ரதர போலுதுரி யாமக்கம நகதலபோ ரீமாக்கபோ லகாலதரபோ ஷமினி காலதலபோ கம நகதலபோ தீமானதர போரி மிக்கப நகுந்தலகதலமோ ரீமி நீதல போலகதல போஷப லகுந்து நிகானதன மோக்க துணி மனகதலபோ எல்லா சத்ருவனுடைய தந்திரங்கள், பிசாசின் தந்திரங்கள், அசுத்த ஆவிகளின் கிரியைகள், வஞ்சிக்கிற ஆவிகளின் கிரியைகள் ரீமா நதர போஷ பரகதரபோ ரீமி நீக்க பாலகதலபோ உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றி முடிப்பதற்கு அப்பா தடைகளை கொண்டு வருகிற, கால தாமதங்களை கொண்டு வருகிற, திசை திருப்புகிற ரியாலபா கபா லொகாலதலபோ தமினிகலதரபோ சமனகதலபோ சுயத்துல செயல்பட வைக்கிற ரீகமா நகுதுர மனகதலபோ தீமி நீதன மக்கபோ நகாலதரபோ.
சகல வஞ்சிக்கிற ஆவிகளின் தந்திரங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாய் முறியடிக்கப்படுவதாக. ரியாலதரபோ கபோ ரகாதுரி ஹந்தலபோ. கர்த்தருடைய ஆளுகை தகப்பனே, 100% உம்முடைய ஆளுகை உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள இப்பொழுது கடந்து வருவதாக, வாழ்க்கையில கடந்து வருவதாக, எல்லா பகுதிகளிலும் கடந்து வருவதாக, ஊழியங்களில கடந்து வருவதாக. ரீமா நதர போஷபரதரபோ. சத்துருவானவன் வெட்கப்பட்டு போவானாக. நீமி நீதமாக்கபோ ரகுந்துரி மனகதலபோ. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன் அப்பா. தீமி நிகாலதலபோ சமரகதலகாந்துரி மனகதலபோ. எல்லா கவலைகளும் பாரங்களும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகி போனதற்காக ஸ்தோத்திரம். உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுவார்களாக, எப்பொழுது உமக்குள்ளே மகிழ்ச்சியா இருப்பார்களாக தகப்பனே. உம்மிதே விசுவாசமா இருப்பார்களாகப்பா. உம்முடைய வருகைக்கு எப்பொழுதும் ஆயத்தமா இருப்பார்களாக. திகாலதர போஷப ரதுரி மனகதலபோ. இந்த உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும், சிங்கப்பூர் தேசத்தையும், உலகத்தின் அப்பா ஒவ்வொரு பகுதிகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. இந்த கடைசி கால எல்லா தீமைகளுக்கும் ஆபத்துகளுக்கும் அப்பா, இயற்கையின் சீற்றங்களுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி கிருபையாய் காப்பாற்றுவீராக. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் இரக்கம் செய்வீராக, மனம் இறங்குவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா அடையாளங்கள் அப்பா, உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணர்ந்து கொள்ளட்டும் அப்பா, அறிந்து கொள்ளட்டும் தகப்பனே. உம்மையே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்களாக அப்பா. மனம் திரும்பி தகப்பனே, ஒரு மனம் திரும்புதல், ஒரு முழுமையான மனம் திரும்புதல், ரட்சிப்பு தகப்பனே, ஒரு மறுரூபமாக்கப்படுதல் ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள கடந்து வரட்டும் அப்பா. நீரே உண்மையான தேவன் என்பதை ஒவ்வொரு ஆத்துமாக்களும் அறிந்து கொள்வார்களாக. பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாறுவார்களாக, நித்திய ஜீவனை சுதந்தரிக்கிறவர்களாய் மாறுவார்களாக தகப்பனே. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன் அப்பா. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறதே தகப்பனே. நிலையான குடியிருப்பு அப்பா இங்கே இல்லையே அப்பா. நிலையான நிரந்தரமான குடியிருப்பு அது பரலோக ராஜ்யமா இருக்கிறதே ராஜா. இதோ நீர் அங்கிருந்து சீக்கிரமாய் வருகிறீரே. உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.